உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க, தனக்கு தனக்குன்னு தான் ஏதோ தனியாக ஆடுன்னுவாங்க. நான் எனக்கு எனக்குன்னதுனால தான் தனியாக ஆடி ஆடி கற்றுக்கிட்டேன் இதை. இந்த ஏழரை நாட் சனியில் தீமைகள் குறைவாகும், நன்மைகள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு எந்த ரவுண்டாக வேணால் இருக்கட்டும், அது முதல் ரவுண்டு இருக்கட்டும், ரெண்டாவது ரவுண்டு இருக்கட்டும், பொங்கு சனின்னா மட்டும் பொங்கிடுதாக்கும். முப்பது வருஷத்துக்கு ஒரு அடி சுற்றுவார்ல அவர், அப்போ ஏழைகள்லாம் பொங்கிட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. வெறுமனே பூர்வ புண்ணியம், அதே தான் ஒரே டேட்டா பர்த்து டைமாக பர்த்து ஒரே ப்ளஸ்ஸாக பர்த்து எல்லாரும் பிறக்கிறான். அதுக்காக எல்லாருக்குமே அந்த பூர்வ புண்ணியம் நம்பர் ஒன் வர்றதுக்கு போயிடுதா? இல்லை. ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய திசைகள் யாருக்கு ஜாதகத்தில் நடக்குதோ அவங்களுக்கு தீமைகள் மட்டுமே அதிகமாகவும் இந்த சனி உங்களுக்கு விரயச்சனியாக வர்றாரு. அப்புறம் மீண்டும் பதினொன்றுக்கு வரும்போது கொடுத்து மீண்டும் பன்னெண்டுக்கு எடுத்துறா. அப்போ மொத்தத்தில் சனி முப்பது வருஷத்தில் ஏழரை வருஷம்தான் கொடுப்பார். மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரல மேஷராசி அன்பர்களுக்கு செலவு எதில் வரும்? விரோதியை வாழ வைக்கிறீங்க. கரெக்டாக சனி பேச்சு நன்னு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு இருபத்தாறு பிஎம்முக்கு. பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் படை மாண்டு போச்சு சாமி. சனி கொடுத்தாம்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரலும் அதுவும் பிடிச்சி நடுத்தரு நாராயண தான். இப்போ நிற்க இடம் இல்லை, சாப்பிட வீடு இல்லை, அந்த மாதிரி ஆயிடுவீங்க. அந்தந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இது நடக்கும். ஆக பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளிநாடு உத்தியோகம் போகிறதுக்கு நல்ல நேரம், புதிய தொழிலில் போய் உட்கார்றதுக்கு நல்ல நேரம், புது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நேரம், நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நல்ல நேரம். யாருக்கெல்லாம் பொங்கு சனியோ அவங்களுக்கு அதிர்ஷ்ட தசை நடந்தால் மட்டும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழுலேருந்து அடுத்த ரெண்டு வருஷம் நல்லாயிருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சனி பெயர்ச்சி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தி ஆறு பி எம் முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஆறு ஏ எம் வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மேஷராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டே கால் வருடத்திற்கான சனி பெயர்ச்சி பலாபலன்களை கூற உள்ளேன். சனி இரண்டரை வருடங்கள் தான் ஒரு வீட்டில் இருப்பால், சில நேரங்களில் மூன்று மாதம் கூடும் குறையும். பிறகு வக்ர காலத்தில் மீண்டும் நாலு மாதம் வரும்போது இந்த கணக்கு சரியாயிடும். சம்டைம்ஸ் வக்ர காலம் தாண்டி கூட ஒரு நாலு மாதம் ரெண்டரை வருஷமே அந்த வீட்டில் இருந்துட்டு இருப்பார். இதெல்லாம் வானமண்டல சஞ்சாரம். இதுக்குன்னு தனியாக பஞ்சாங்கங்கள் உண்டு. அந்த பஞ்சாங்கம் கணிக்கும். அந்த பஞ்சாங்கம் கணிக்கிறதுக்கு எஃபிமெரிஸ் உண்டு. அதுக்கு முன்னாடி நந்திய வாக்கியம்னு ஒன்று உண்டு. எஃபிமெரிஸ் வரத்துக்கு முன்னாடி. இப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது ஜோதிஷத்தில். நீங்கள் அசால்ட்டாக பலன் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு எவ்வளோ சிரமம், ஆனால் விமர்சனம் செய்வது சிரமம் இல்லை. அப்படி தான் உங்களுக்கு இந்த ஜோதிட கட்டமைப்பு மிகுந்த சிக்கலானது. ஒரு கோடி பேர் ஜோசியம் கற்றுக்க வந்தால் ஒருத்தருக்கு தான் புரியுமா? அப்படின்னா இன்றைக்கி உலகத்தில் எட்நூறு கோடி பேர் ஜோசியம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் அதில் எட்நூறு பேருக்கு தான் புரியும். இந்த எட்நூறு பேர் தான் வந்து உலகத்துக்கே விளக்காக இருக்கணும். பார்த்துக்க எப்படி முடியுமா? ஒரு கோடி பேருக்கு ஒருத்தன் விளக்காக இருக்கணும். எட்நூறு கோடி பேருக்கு எட்நூறு பேர் மட்டும்தான் விளக்கு. அப்படின்னா இந்தியா நூற்றி நாற்பது கோடி பேர்னா நூற்றி நாற்பது பேர் தான் இந்தியாவுக்கு விளக்காக இருக்க முடியும். தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எட்டு கோடி பேருக்கு எட்டு பேருக்கு தான் இந்த கலை புரியணும், புரியும். அப்புறமா அதை எடுத்துன்னு வந்து வெளியே சொல்லி அது இப்போ பழிக்கிறதுக்கு வாக்கு பலம் இருக்கணும். அவர் அந்த வாக்கு பலம் வரணும்னா அவர் ஜோதிடத்தில் இன் அவுட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ என்ன மாதிரி நான் வந்து ஜோதிடத்துக்குள்ளே இன்னுக்குள்ளே போய் அவுட்டில் வருவோம், அவுட்டிலேருந்து மீண்டும் இன்னுக்குள்ளே போவேன், மீண்டும் சைடில் போய் அப்படி ஒரு எட்டு திக்குக்குள்ளே என்னால் ஜோதிடத்துக்குள்ளே பூந்து வர முடியும். காரணம், நான் முப்பது வருஷம் ப்ராக்டிஸ் என் ஜாதகத்துக்காகவே பண்ணேன், வேறு யாருக்காகவும் கிடையாது. அதனால தான் ஒழுங்காக பண்ணேன். இதை காசுக்காக பண்ணேன்னு சொன்னால் அரைகுறையாக தான் கற்றுருப்பேன். ஏன்னா எப்போவுமே சொல்லுவாங்க, தனக்கு தனக்குன்னு தான் ஏதோ தனியாக ஆடுன்னுவாங்க. நான் எனக்கு எனக்குன்னதுனால தான் தனியாக ஆடி ஆடி கற்றுக்கிட்டேன் இதை. இப்போ இந்த சனி பயிற்சி முதல்ல வந்து அஞ்ஞானமாக பார்க்காதீங்க. என் சேனலில் நீங்களே எட்டு வருஷத்துக்கு மேலே ஃபாலோ பண்ணுறீங்க. யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் கேந்திர கோணாதிபதி தசை நடக்குதோ, யாருக்கெல்லாம் வந்து தர்மகர்மாதிபதி யோக தசை நடக்குதோ, அதுவும் வந்து தீயர்கள் பார்வையின்றி சேர்க்கையின்றி ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பதினைந்து விதிகளில் போல் இருந்து நடந்தால் மட்டுமே இந்த ஏழரை நாட் சனியில் தீமைகள் குறைவாகும், நன்மைகள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு எந்த ரவுண்டாக வேணால் இருக்கட்டும், அது முதல் ரவுண்டு இருக்கட்டும், ரெண்டாவது ரவுண்டு இருக்கட்டும், பொங்கு சனின்னா மட்டும் பொங்கிடுதாக்கும். அப்படின்னாக்கா இந்நேரம் வந்து இந்தியா சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட நாலு சனி பெயர்ச்சி வந்துட்டு இருக்குமே, நாலு முப்பது. ஆமாம், இந்தியா சுதந்திரம் பெற்று மூணு சனி பெயர்ச்சி வந்திருக்குமே. ஆ முப்பது வருஷத்துக்கு ஒரு அடி சுற்றுவார்ல அவர். அப்போ ஏழைகள்லாம் பொங்கிட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற யோகங்கள், அந்த யோகங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது. அதனால தான் ஒரே date of birth, time of birth, place of பர்த்தில் பிறக்கிற ரஜினிகாந்த் போல் எல்லாரும் ரஜினிகாந்த் ஆகிறதில்ல, எம்ஜிஆர் போல் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிறதில்ல. ஏன் ஏன் நான் பிறந்த டேட் ஆஃப் பர்த்லேயே பிறந்த பத்து பேர் வந்து என்ன மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட்டை போய் உட்காந்து ஹேட்ரிக் சக்ஸஸ் கொடுக்க முடியல?
நான் வந்து ஒன்றரை கோடி பேர் கண்ணில் விழுந்துட்டேன், ரெண்டு மூணு தேர்தல்லையும் மூணு ஒன்றரை கோடி நாலரை கோடி பேர் கண்ணில் விழுந்துட்டேன். அந்த மாதிரி யாரும் என் டேட்டா பர்த்தில் பிறந்தவங்க யாரும் வரலையே, அவங்க வந்து பிரபலம் ஆகலையே ஜோதிடத்தில். அவன் தனி மனிதனுடைய பல பிறவி ஆவல் தேடல், அதுதான் ஏழரை சனியாக இருந்தாலும் தீமைகள் குறைவாக எப்படி நன்மைகள் அதிகமாக வரவழைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு புத்தி வந்து வேலை செய்யும். அந்த புத்தி வேலை செய்கிறது தான் பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம். அப்போ பூர்வ புண்ணியம் வலுத்திருந்தால் மட்டும் பத்தாது, அதை பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது இருக்கணும்ல. வெறுமனே பூர்வ புண்ணியம் அதே தான் ஒரே டேட்டா பர்த்து டைமாக பர்த்து ஒரே பிளஸாக பர்த்து எல்லாரும் பிறக்கிறான். அதுக்காக எல்லாருக்குமே அந்த பூர்வ புண்ணியம் நம்பர் ஒன் வர்றதுக்கு போயிடுதா? இல்லை. அதை எடுத்து எப்படி வந்து செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு பயிற்சி தான் முக்கியமே தவிர வெறும் ஜாதக பலன் முக்கியமில்லை என்று கூறி, இப்போ நான் சொல்கிற மாதிரி யார் ஜாதகத்தில் ராஜயோக திசைகள் போகிறதோ அவர்களுக்கு தீமைகள் குறைவாகவும் நன்மைகள் அதிகமாகவும் இருக்கும். அது ஒன்றாவது ரவுண்டாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தாலும் சரி, மூணாவது ரவுண்டாக இருந்தாலும் சரி, நாலாவது ரவுண்டுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. தொண்ணூறு வயசுக்கு மேலே யாரும் இருக்கிறது இல்லை. ஏதாவது நூற்றில் ஒன்று அதை பற்றி பேசக்கூடாது. மற்றவர்களுக்கு ஒரு நடுத்தரமான தசை ஓடுபவர்களுக்கு நடுத்தரமான வகையில் நன்மையும் ஃபிஃப்டி பர்சன்ட் தீமையும் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய தசைகள் யாருக்கு ஜாதகத்தில் நடக்குதோ அவங்களுக்கு தீமைகள் மட்டுமே அதிகமாகவும் நன்மைகள் மிக சொல்பமாகவும், அந்த நன்மை என்பது மூணு வேளை கஞ்சி குடிக்கிறதுக்கு மட்டும் ஏதோ அந்த பண வரவு நாட்களில் மாதம் மாதம் காசு வரும் என்பதை புரிந்து கொண்டு பலன் பாருங்கள், தெளிவடைவீர்கள் என்று கூறி, இப்போ இந்த சனி உங்களுக்கு விரயச்சனியாக வர்றாரு. விரயச்சனியினுடைய பலன் என்ன தெரியுமா? கைப்பொருளை இழக்க நேரிடும். ஆமாம், இப்போ தான் நிறைய சிட் ஃபண்டுக்காரன்லாம் வரான்ல, வந்து அதை கட்டுங்க இதை கட்டுங்க அதை கட்டுங்க இதை கொட்டுங்க அதை கொட்டுங்கன்றாங்க. அப்படி வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறதுல ஏமாந்து பணத்தை விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரலும் பதினொன்றில் சனி இருந்தார் மேஷராசிக்கு. அந்த காலகட்டத்தில் ஏதோ வந்து உங்கள் ஜாதகத்தில் யோக தசா பகுதி போயிருந்தால் ஒரு லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரலும் ஏதோ ஒன்று கையில் வந்திருக்கும். ஆமாம், அதை கொண்டு போய் இப்போ விட்டுற நேரம்தான், புரியுதா? அதனால தான் ஞானிகள் எல்லாமே சி இவ்வளோதான்டா, பதினொன்றில் கொடுத்தான்னா பன்னெண்டில் எடுத்துக்கிறான், மீண்டும் ஜென்மத்தில் கொடுத்தான்னா ரெண்டில் எடுத்துக்கிறான், மீண்டும் ரெண்டில் வந்து கொடுத்தான்னா மூணில் வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு மீண்டும் நாலுக்கு வரும்போது எடுத்துக்கிறான், மீண்டும் நாலில் கொடுத்தான்னு நாலில் வந்து கெடுத்தான்னா மீண்டும் அஞ்சில் போகும்போது இன்னும் கெடுக்கிறான், மீண்டும் ஆறில் நல்லா வந்து வச்சுருக்கிறான், அங்கேருந்து மீண்டும் ஏழுக்கு வந்தால் கெடுத்துடுறான், மீண்டும் எட்டுலேயும் கெடுத்துடுறான், அப்புறம் ஒம்போதுக்கு வந்தால் இந்த ஏ ஏழு எட்டில் கெடுத்ததை சரி பண்ணுறதே ஒம்பது பத்து வீடுகள், அப்புறம் மீண்டும் பதினொன்றுக்கு வரும்போது கொடுத்து மீண்டும் பன்னெண்டுக்கு எடுத்துறான். அப்போ மொத்தத்தில் சனி முப்பது வருஷத்தில் ஏழரை வருஷம்தான் கொடுப்பார். மூணாம் இடத்துல ஒரு மூ ரெண்டரை வருஷமும், ஆறாம் இடத்துல ரெண்டரை வருஷமும், பதினொன்றாம் இடத்துல ரெண்டரை வருஷம். அதுவும் ஜாதக ராஜயோகம் கட்டிய ஜாதகமாக இருந்து பூர்வ புண்ணியம் நல்லா இருந்து பாக்கியம் நல்லா இருந்து ஜாதகத்தில் லக்னாதிபதி, தனாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று ஒன்று அஞ்சு ஒம்பது நாலு ஏழு பத்து ரெண்டு பதினொன்று, மொத்தம் எட்டு கோள்கள் எட்டு ஸ்தானங்கள் நல்லா இருந்தால் தான்
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அவங்களுக்கு எந்த ஏழரை வந்தாலும் சரி, அவங்க லட்சியம் பாதிக்காது. அவங்க போயிட்டுருக்கிற பாதையில் சில தடைகள் வரும். அந்த நேரத்தில் கொஞ்சம் உட்காந்து வீட்டில் சோறு சாப்பிடணும், வந்து ஏசியில் தான், அது கூட ஃபேன் இல்லை, ஏசிலேயே நல்லா சோறு சாப்பிட்லாம். மற்றவங்கெல்லாம் ஃபேன் காற்றுல தான். இன்னும் சில பேருக்கு தர டிக்கெட்டு. அப்படி புரிஞ்சுக்கிங்க. இல்லைன்னா பச்சை சுக்கா போட்டவ என் பொண்டாட்டி, பச்சை சுக்கா ஜாக்கெட் போட்டவள என் பொண்டாட்டி, சிவப்பு சுக்கா போட்டவர் என் புருஷன்ற கதை கிடையாது. சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டும் இல்லை, எந்த பெயர்ச்சி பலனும். இப்போ இந்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் மேஷராசி அன்பர்களுக்கு செலவு எதில் வரும்? எடுத்த எடுப்பில் முதல் செலவு குழந்தைகள் விஷயத்தில் வரும். அடுத்தது உங்கள் தந்தை சொத்துக்கள் மீட்டுவதில் வரும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வரக்கூடியது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், அதுக்காக செலவு வரும். அடுத்தது ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பி கட்டணும், முயற்சி. இந்த மூணு விஷயத்துக்கு தான் செலவு வரும், வேறு எதுக்கும் நாலாவது வராது. குழந்தைகள் சமாச்சாரம், தூரதேச பிரயாணம், கொஞ்சம் வீட்டுக்கு வந்து தேவையான தட்டுமுட்டு பாத்திரங்கள், இல்லை சொந்த வீடு கட்டுறதுக்காக செலவு, ஆமாம் நல்ல ஓரளவுக்கு சௌகரியமான வீடு கட்டிக்கிறதுக்காக செலவு, இல்லை என்றால் தொழில் ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட் செலவு, அதுவும் இல்லை என்றால் கடன் வழக்கு நோய்க்காக செலவு, கடன் வழக்கு நோய் புது முயற்சிகளுக்காக செலவு. இதுதான் இந்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் வரும். சரி, இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ இதை நான் பத்து நிலைகளில் சொல்ல போகிறேன். இப்போ ஒரு நிலை முதல்ல சொல்லியாச்சு. எப்பவுமே பத்துன்னு பதினொன்று பன்னெண்டு சொல்லிடுவேன், அது என் கருணை. இது ஆரம்பிக்கிறன்னு உங்களுக்கு எப்படி இருந்தது? சனி பெயர்ச்சி ஸ்டார்டிங் டேட் உங்களுக்கு எப்படி இருந்தது? சட்டி சுட்டதடா, கையை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா அப்படி இருக்குது. ஆனாலும் தவிச்ச வாய்க்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. சாதாரண தண்ணி இல்லை சாமி, மதுரசமே வருது, ஸ்காட்ச் விஸ்கி வருது. அபிஷ்டு அபிஷ்டு அப்படி சொல்லாதடா அம்பி அப்படின்னு யாராவது நல்லவா இருந்தேன்னா உங்களுக்கு அம்பாள் கோயில் சமயபுர தீர்த்தம் வருது, கங்கா ஜெல் வருது, குடிங்கோ அப்படி இருக்கு. காமம் தலைக்கு ஏறுது. இந்த சனி பகவான் அங்கே வரும்பொழுது காமம் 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 தலைக்கு ஏறுது ஏறுது ஏறுது. சன்னியாசம் வாங்கிடலாயா? ஒரு பக்கம் சன்னியாசம் வா வாங்குது, இன்னொரு பக்கம் சம்சாரம் வா வாங்குது. சன்னியாசத்துக்கு சம்சாரத்துக்கு இழுப்பறியா சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிற நாள்ல ஹத்தரிக்க தத்தும் தா தகதிமித்தா விரோதியை வாழ வைக்கிறீங்க. கரெக்டாக சனி பெயர்ச்சி நன்னு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு இருபத்தாறு பிஎம்முக்கு. பிறகு கடன் வாங்கணும் அப்படின்ற சிந்தனை இருக்குது. அவ்வளோதான், வாங்கி தொழில் பண்ணணும். பிறகு அங்கிருந்து வாங்க பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போச்சு சாமி. என்ன போச்சு? சகலமும் போச்சு. இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் படை மாண்டு போச்சு. பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் படை மாண்டு போச்சு சாமி. சனி கொடுத்தாம்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரலும் அதுவும் பிடிச்சி. அதற்கு முன்பு ம் அதற்கு முன்பு பதினோரு வருஷம் குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து ஒரு செட்டப்புக்கு வந்தீங்கல்ல, கெட்டப்பம் மாற்றி செட்டப்பம் மாற்றி அப்பம் வேச்ச பேரை மாற்றி பார்த்து புட்டே அஸ்ட்ராலஜி ஓகே தான் நியூமராலஜி அவுட்டு சுவாமி. அம்புட்டு போயிந்தி போயிந்தே ஏடுகொண்டவடா கோவிந்தா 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 எல்லாம் போச்சுடா அப்படின்ற மாதிரி போச்சு. அது பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. பிறகு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தலைமறைவு வாழ்க்கை. பார்த்தா பிடிச்சி உள்ள போட்டுறான், எச்சரிக்கையாக இருக்க பார்த்துக்கிட்ட, அப்புறம் தூக்கி அடிச்சு விடுவோம் பார்த்துக்க சேர் அப்படின்ற மாதிரி விஜயகாந்த் மாதிரி போலீஸ்காரன் வரான் வீட்டுக்கு. ஏதோ பிரச்சனை, கடன் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கையெழுத்து போட்டிங்களே சாமி அது பிரச்சனை, வா போடுற மாதிரி cheque bounce, bounce of the bounce. பிறகு ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மீண்டும் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் படை மாண்ட நேரம். என்னையா இது? பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் படை மாண்டது. படைன்றது என்ன? ஒன்று ஹெல்த் இல்லைன்னா வெல்த்து காலி. சம்பாரித்து வச்சதில் நல்ல ஜாதகமாக இருந்தால் பாதி போய் பாதி நிற்கும். நல்ல ஜாதகம் இல்லைன்னு வச்சுக்க, யோக ஜாதகம் நல்ல இல்லை, யோக ஜாதகம் இல்லைனாக்கா மம்புட்டும் போச்சு. நடுத்தரு நாராயண தான் இப்போ.
நிற்க இடம் இல்லை, சாப்பிட வீடு இல்லை, அந்த மாதிரி ஆயிடுவீங்க. அந்தந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இது நடக்கும், அந்த கிரக பலம் அந்த வெயிட்டேஜுக்கு ஏற்ற மாதிரி. பிறகு ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் மீண்டும் படைமாண்ட நேரம். போதுமடா சாமி, ஏன் வந்து சனி பேச்சு பலனே கேட்கக்கூடாதியா, தேவையில்லாமல் கேட்டையா நான் தத்தரிக்கு அப்படின்றது தான் மைண்ட் வாய்ஸ் தெரியுது எங்களுக்கு. இங்கே நாங்கள் தான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஸ்க்ரீனிங் பண்ணுறோமே, அப்படியே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோமே. என்னத்த வெங்காயம் பிடிங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுதான் உண்மையான ஜோதிஷம், தான் உண்மையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இது நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ், இதிலிருந்து எடுத்தது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். பிறகு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஒரு மூச்சு விடுற காலகட்டம் உங்களுக்கு. என்ன காலகட்டம்? மூச்சு விடுற காலகட்டம். கெட்டதில் ஒரு நல்லது சாமி. இந்த நேரத்தில் கப் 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 கப்னு ப்ரீத்திங் பண்ணிக்கிங்க, நல்லா சுவாசம் காட்டுற அப்படின்னா என்ன அர்த்தம்? மாத தேவைக்கான காசு வருது, பணம் வருது, சர்வைவல் நடக்குது. அதுதான் பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சர்வைவல் வருது. நான் ஏன் இந்த மேரு ஒரு பக்கம் அடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் அணைக்கிறாரு? நானாக அடிக்கிறேன், கோல் அடிக்குது சுவாமி, கோல் கோல். அந்த பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் ஒரு பொற்காலம், நல்ல காலம், தொழில் முன்னேற்றம், வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு, புது வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு இதுவரையிலும் வராத கடன் வருகிறது, வெச்ச நகையை மூட்ட முடியுது, இத்தனையும் நடக்குது சுவாமி, நடக்குது நடக்குது நடக்குது, இத்தனையும் நடக்குது சுவாமி, நடக்குது நடக்குது நடக்குது. அப்புறம் என்ன? ஆக பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளிநாடு உத்தியோகம் போகிறதுக்கு நல்ல நேரம், புதிய தொழிலில் போய் உட்கார்றதுக்கு நல்ல நேரம், புது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நேரம், நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நல்ல நேரம். அந்த கெட்டதுலேயும் ஒரு நல்ல நேரம் அது, நல்லா பயன்படுத்திக்கிங்க. கடற்கலந்து போகிறதுக்கும், பிள்ளைகளுக்கு வந்து வெளிநாடுக்கு தொழில் கல்விக்கு அனுப்புறதுக்கும், து வந்து கல்லூரி அந்த உயர்கல்விக்காக அனுப்புறதுக்கும் நல்ல நேரம். பிறகு பிறகு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப பொல்லாத காலம். சாதாரண பொல்லாத காலம் இல்லை. சிக்கனவன் சதர்னா சிங்கம் பட சூர்யா மாதிரி தான் வேட்டையாடுது. யார் வேட்டையாடுறது? கோள்கள் வேட்டையாடுது. தொழில் ரீதியாக நட்டம், தொழில் ரீதியாக தாங்க முடியாத நஷ்டம், உத்தியோக ரீதியாக சம்பளம் இல்லைன்ட்டான், வேலைக்கு மட்டும் வா, சம்பளம் கேட்காத, எப்போ வரும் யாருக்கு தெரியும், வந்தால் தரேன், அப்படி இருக்குது நேரம். பிறகு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பீரியடு மீண்டும் படை மாண்ட நேரம். எத்தனை வாட்டி சாமி மாலும், ஒவ்வொரு வாட்டி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிட்டே வா. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு போடு, டைம் டேபிள் போடு. அதை விட வேறு என்ன வேலை உங்களுக்கு? அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீண்டும் படை மாளுது. படைன்றது என்ன? குடும்பம், குட்டி, குழந்தை செதறுது. ஆளுக்கு ஒரு மூலைக்கு போங்க, ஓடு, ஒன்றா இருப்ப நீ அப்படின்னு நானாக சொல்கிறேன். கோல் சொல்லுது, கோல் கோல். பிறகு இந்த அமைப்பு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொஞ்சம் தனியுது. பிறகு பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ வந்தது. ஏய் வாங்கடா, நான் வந்து டோட்டலாக படையெல்லாம் மாண்டு போச்சு. மேருஜி சொன்ன மாதிரி இனி எனக்கு வெக்கம் கிடையாது, மானம் கிடையாது, சூடும் கிடையாது, சுரணையும் கிடையாது, வாங்கடா பார்த்துடலாம். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நான் ஒம்பது வார்த்தை சொல்லுவேன், நீங்கள் ஒரு அடி அடித்தா நான் ஒம்பது அடி அடிப்பேன். வா வா கோதா கோதா, என்ன உள்ள தள்ளுறியா, வா ஜெட்டியோட நிற்க வைக்கிறியா, வா ஸ்டேஷனுக்கு வா பார்த்துடலாம். ஏய் இரண்டில் ஒன்று தோலை நிமிர்த்து தோழா அப்படி வருது. தைரியம், பராக்கிரமம். எல்லா கடங்காரன் பயந்து ஓடுறான், ஐயோ அவன்கிட்ட போயிடாத. இப்போ அவன் வந்து எல்லாத்துக்கும் தயாராகிட்டான், அவனை உஷாராக பேசி அவனுக்கு அப்படின்றான். பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எப்படிப்பட்ட காலம்? தலைமறைவு காலம். அப்பு கப்புன்னு ஆன்டிசிபேட்டரி மேல் எடுத்துக்கிட்டு தலைமறைவாயிடு, இல்லை புடிச்சு தூக்கி உள்ளே போட்டுறான் பார்த்துக்க. பிறகு மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழரை நாள் சனி விலகுகிறது. வந்து உக்காடுறான் தலை மேல. யாருக்கெல்லாம் பொங்கு சனியோ அவங்களுக்கு அதிர்ஷ்ட தசை நடந்தால் மட்டும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து அடுத்த ரெண்டு வருஷம் நல்லாயிருக்கும். அது ஜாதகத்தை கொண்டாந்து காட்டுக்கு அதிர்ஷ்ட தசை ஓடுதா இல்லையான்னு அப்போ தான் சொல்ல முடியும் என்று கூறி, நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுவரையிலும் பதினோரு பன்னிரெண்டு வகையிலே இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு எட்டு முப் இருபத்தி ஆறு பி எம் முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தாறு ஏ எம் வரை நடைபெற்ற சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை துல்லிதமாக தெளிவாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.